ஹாய் கைஸ், உங்கள் ஆக்டர் ராசு. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஹாப்பி ரம்ஜான். இன்னைக்கு வந்து ரம்ஜான் ஹாப்பியாக கொண்டாடுங்க. அப்படியே பின்னாடி ஒரு சர்ப்ரைஸ். இங்கே பாருங்க, ஒரு ட்ரெயின் போகுது, ஒரு ட்ரெயின் வருது. வாவ், செம்ம. ஐயோ, சூப்பரான டாப்புமா, அரிசிக்கு போவாமல்ல ஆயிடுவோம் பாசுமா. நல்லூர பார்க்கும் பார்வை போகாதே போகாதே, நீ இருந்தால் போதுமடி. அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தா, அறியாத சோகம் அதை நீதான் கொடுத்தா. யாரோட காதல் மனசுக்குள்ள வந்து தேடுதோ, என்னோட நெஞ்சில் யாரு வந்து பறித்ததோ. Hi guys, happy Ramzan.
ஏய் டக்குன்னு பார்த்தா திக்குன்னு ஆகும் ஏதோ மனசு படபடன்னு எரியும் வயசு படபடன்னு. காய்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி ரம்ஜான். ஓகேங்களா? ரம்ஜான் முடிஞ்சோடனே பிரியாணி எடுத்து வந்து கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு பிரியாணி கொடுத்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. யார் பிரியாணி தராங்கன்னு எனக்கு தெரியல. அன்பு பரிமாறுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. இந்த கை வேறைய வலிக்குது. நைட்டு பெரிய ரகலையாயிடுச்சுங்க இப்போ காய்ஸ். தூங்காம போகாம கண்ணெல்லாம் ரெட் ஆகி இங்க பாருங்க. போனால் அங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த போலீஸ்காரன் இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, கிளம்புங்க, இங்கே படக்கூடாதுங்க, இங்கே படக்கூடாதுங்க. அப்பா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு காய்ஸ். காய்ஸ் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். நேற்று மேட்ச்சு பார்த்தீங்களா? அருமை அருமை. எப்படி தோக்க முடியுமோ அந்த அளவுக்கு தோத்துட்டாங்களோ. செம்ம கடுப்பாயிடுச்சு. எப்படியெல்லாம் தோக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் தோத்துட்டாங்க. ஆனால் கப்பு நம்ம தான் அடிக்கிறோம். அது அது எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். தேவையில்லாமல் தோத்துருவாங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். காய்ஸ் சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலில் மொத்தம் எட்நூறு வீடியோ போட்டிருக்கோம். எட்நூறு வீடியோ போட்டு ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஹாப்பினஸ்ஸே இல்லை. எட்நூறு வீடியோவுக்கு ஒன் மில்லியன் வியூஸ்னால் என் வீடியோவில் என்ன குறைகள் இருக்குது அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அப்போ குறைகள் சொன்னால் தான் அது வந்து நம்ம வந்து பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும். ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணி இந்த குறைகள் இருக்குது, இந்த வீடியோ பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இல்லை இந்த வீடியோ பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க, நான் கேட்டுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசானவங்களோ வயசில் பெரியவங்களோ சின்னவங்களோ நம்ம சொல்கிறத கேட்டால் தான் நம்ம இதை வந்து முன்னேற முடியும், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். ஓகே காய்ஸ், நீங்கள் சொல்லுங்கள். நான் எதுவாக இருந்தாலும் நான் கேட்டுப்பேன், கேட்டு கரெக்டாக பண்ணுவேன். திறமைக்கு தானே ப்ரைஸு, சும்மா தூக்கி கொடுத்துருவாங்களா எதுவாக இருந்தாலும்?
சிஎஸ்கே தோத்துச்சு, ஜெயிச்சா தானே வந்து ஜெயிச்சிச்சு சொல்லுவீங்க. மொத்த டீமை வந்து நம்ம கலாய்க்க முடியும். தோத்துச்சுன்னா ஜெயித்தாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன். Guys, happy Ramzan, happy Ramzan, happy Ramzan. Ramzan பண்டிகை எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லார் வாழ்க்கையும் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் பசங்க தான். இப்போல்லாம் வாழ்கிறதே பிறந்ததே ஒரு இது வரம். இந்த இப்போல்லாம் பிறந்து இதே இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு வர பிரசாதம். வாழ்கிறது ரெண்டாவது பிரசாதம். கண்ணா லட்டு திங்க ஆசையா, இந்த கதை தான். கண்ணா இன்னொரு லட்டு திங்க ஆசையா. காய்ஸ், ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, டவுட்டை கிளியர் பண்ணுங்க. ஓ மனமே, ஓ மனமே, உயிருக்கும் மீண்டு வருகிறதோ. காய்ஸ், பிக் பாஸ்ல வந்து நம்மளை கூப்பிட்ருக்காங்க. பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து நம்ம கூப்பிட்டாங்க. அடுத்த நீயா நானா போட்டியிலையும் கூப்பிட்டாங்க. கலக்கப்போவது யார்? வீடியோ பார்த்துட்டு எல்லாம் கூப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மூணுல எதுக்கு போகிறதுனே தெரியல. இதெல்லாம் உண்மைன்னு நம்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இது எல்லாமே பொய். ஏமாந்தீங்களா? April fool.
மறந்துருப்பீங்க நிறைய பேர். அதனால் ஏமாந்தீங்களா? April fool. Okay, நீங்களும் எதாவது பண்ணுங்க உங்களால் முடிஞ்சது. பிக் பாஸ்லேயும் கூப்பிடல, நீயா நானாவிலையும் கூப்பிடல, கலக்க போகுதுலையும் கூப்பிடல, எதுலேயும் கூப்பிடல. காய்ஸ், நான் ஹீரோ ஆகிற மாரி இருக்கணும் பார்த்து சொல்லுங்கள். இல்லை ஹீரோ ஆகணும், கனவு நிறைவேறுமா, இல்லை இப்படியே போயிடுமா என் வாழ்க்கை? கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லுங்க காய்ஸ். ஏக்கம்மா சக்கம்மா நீ யாரம்மா, அது யாரம்மா, அதும் தானம்மா, சூப்பர் ஸ்டாருமா. காய்ஸ், புதுசாக யாராக இருந்தால் சொல்கிறேன், ஹாப்பி ரம்ஜான். ஓகே, புதுசாக யாராக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஆக்டர் ராஸ் சேனலை. ஓகேவா? உங்களுக்கு தெரியாதில்ல. நீங்க பேசுமா காய்ஸ், எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன் நான். அப்படியே குறைஞ்சிட்டீங்களே. பேசுறது கொஞ்சம் கேட்காத, ஏன்னா மைக் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபேஸ் காட்டுறேன் தெளிவாக.
ஓ, குறைஞ்சிட்டிங்களா? எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேங்கிற. அப்போ பின்னாடி போனால் எப்படி குறைஞ்சிடுறீங்க? இந்த கேட்குறேன். ஆ, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க? இல்லை சொல்லுங்கள். இல்லை எத்தனை நாள் தான் வீடியோ போட்டுருக்கேன், எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க, போக மாட்டீங்க, வர மாட்டீங்க. மண்டை அப்படியே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக ஆகுது. நானே டென்ஷன் ஆக மாட்டேன், அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுதுன்னா என்ன காரணம்? நீங்களே அதுக்கு நீங்கள் தான் காரணம். பாருங்க. ம் இதே ரெண்டு தப்பி போனேன், அதுக்கே குறைஞ்சி போயிட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. மூஞ்ச பார்க்க பிடிக்கலைங்களா? இல்லை கேட்குறேன். ஆ, இதே ஒரு பொண்ணு வீடியோ போட்டால் லட்சக்கணக்கில் உட்காந்து பார்க்குறீங்க. நாலு நாளாக நான் வீடியோ போடுறேன், அனாதி போன மாட்டேன் இருக்குது. ஒரு லைக்கை காணும், ஒன்று காணும். அதே லைக் பொண்ணு வீடியோ போட்டால் லைக் பிடிச்சிட்டு போகுது, ஷேரு, கமாண்டு காலை எடுது. இங்கே ஓடுறதும் பிளட்டு தான், இங்கே ஓடுறதும் பிளட்டு, ரெட்டு தான், ரெட் கலர் பிளட்டு தான், பிளட்டு தான். எனக்கு புரியல, இல்லை எனக்கு புரியல, நீங்கள் தான் சொல்லுங்கள். பெண்கள் வீடியோ பார்த்து லைக் போட தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் வீடியோ பார்த்து லைக் போட ஏன் உங்களுக்கு தோணலை? லைக் பண்ண தோணலை, ஷேர் பண்ண தோணலை, சப்ஸ்கிரைப் பண்ண தோணலை, ஏன் என்னாச்சு? யார் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல, ஜஸ்ட் ஒரு ஃபன். காதலியே காதலியே காதலியின் மருந்தாய். வந்தார்கள் போனார்கள் சில பேர். என்னடா அது, இதுக்குள்ள போயிட்டீங்க? போயிடுவீங்களா நீங்க? இல்லை போயிடுவீங்களான்னு கேட்குறேன். ரொம்ப பேசினா போயிடுவீங்க அப்படிங்கிறீங்களா? மணி எனக்கு லெஃப்டில் தாங்க சேப்பாக், சென்னை சேப்பாக் கிரவுண்டே இருக்கு. நான் அப்படியே ரைட்டில் இருக்கேன். அடுத்த ஸ்டாப்பு சேப்பாக் தான். சென்னை சேப்பாக்கில் வந்து கிரவுண்டு கிரவுண்டு காட்டுறேன், பார்க்குறீங்களா? கடைசிலையும் லைக் போட மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஆ நல்லா இருங்க போங்க. அப்புறங்க சரியாந்திர. ஆ இது வந்து இதை பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேடியம் லைட்டு தெரியுதுங்களா? ரெண்டாவது லைட்டு தெரியுதுங்களா? இன்னும் ரெண்டு லைட்டு தெரியணும்னா நான் அங்கிட்டு போகணும். ஓகே, தெரியும், ஆனால் தெரியாத மாரி நடிப்பீங்க. கண்ணுக்குள்ள இறங்கி இறங்கி என்ன செய்கிறாய், என்ன சுரைக்கு ஜின ஜின பொய்யும் பேசுற. கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்ணாலே கிறுக்கேத்து கஞ்சா வச்ச கண்ணு, அந்த கண்ணுக்கு அஞ்சு லட்சம் தாரேன்னு இந்த நெஞ்சுக்கு சுத்தி தாரேன்னு. கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்ணாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு, கண்ணுக்குள்ள இறங்கி இறங்கி என்ன சுர பறிக்கிறேன், என்ன சுர பறிக்கிறேன், சின்ன சின்ன மையும் கூட பேசுறேன்.
Guys one இங்க இருக்கு. ஏக்கமா அச்சக்கமா யாரம்மா இது யாரம்மா? ஓ மரியா, ஓ மரியா, மேலில் லவ் லெட்டர் தரியா, ஜூஸ் பரியா, ஜூஸ் பரியா, காதலுக்கு அச்சமுண்டு கொஞ்சம் உண்டு உண்டு. காய்ஸ் போர் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன், கிளம்பிட்டீங்க. எதுக்குமே டைம் இல்லை, உனக்கு ஆசை இல்லை. பார்த்தேன் எனக்கு இருக்க செல்ல காத்தாடி போல நெஞ்சு காத்தோடு போவுத.
டம் குட்ரா டம் குட்ரா டம் குட்ரா குட்ரா தெனா மட்ட பேட்டு நாங்க எல்லாம் நாங்க நர நர எங்க அடி தர தர உதறி பதறி போயிடுவோம் சதறி கதறி கதறி எங்கும் கதறி. நம்ம ஊரு நம்ம கத்து முடிக்குன்னு கொஞ்சம் ஒரு சம மற்ற தாண்டா டிஎன்சிஎல் பேட்டு அங்க நர நர எங்க அடி தர தர நம்ம ஊரு நம்ம கத்து முடிக்குன்னு கொஞ்சம் ஒரு சம. காய்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you love you friends. Support பண்ணதுக்கு ரொம்ப thank you. Support பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ வந்துட்டுருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இந்த உலகம் தோத்தவன் சொன்னால் கேட்காது, ஜெயிச்சவன் சொன்னால் தான் கேட்கும். நான் எது பேசுகிறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு தான் பேசுவேன். நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி. காய்ஸ், ஒரே டயர்டாக இருக்கு காய்ஸ். இந்த ட்ரெயின் தான் நம்ம வந்து தாத்தா வாங்கி விட்டாரு, தெரியுதுங்களா? அந்த ட்ரெயின் தான் அது நம்மளது. ஓகே, ஃபுல்லாக நம்மளது தாங்க. நம்ம தான் எப்பயுமே, நம்ம தான் எப்பயுமே, நம்ம தான். ஓகே காய்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you love you love fans.
நிறையா வந்துச்சு அதுவும்.